பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க அதுக்கு பதிலாக வேற என்ன செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்ச பலனை பெறுவதற்கு என்ன செய்ய வேணும்? பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய சூரியன் மறையக்கூடிய நேரமாக இருக்கக்கூடிய சந்தியா காலமாகுங்க. கிட்டத்தட்ட சந்தியா காலமும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு சமமாக சொல்லப்படுது. சந்தியா காலம் என்பது மாலை நேரத்தில் மூன்றிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரமாகும். இந்த நேரத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் ரொம்பவே விசேஷமானதாகுங்க. முகூர்த்தத்திற்கு இணையான சந்தியா கால நேரத்தில் விளக்கை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மாலை நேரத்தில் தினமும் ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். வெள்ளிக்கிழமையில் ஆறு மணிக்கு மேலே தான் சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கேற்றுவாங்க. இப்படி செய்வதை விட ஆறு மணிக்குள்ளான நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நேரத்தில் மூன்று விளக்குகள் ஏற்றி வழிபடுவது சிறப்பானதாகும்.